இந்த நிகழ்ச்சி யாருடைய மனதையும் கோபப்படுத்துவதற்காகவோ புண்படுத்துவதற்காகவோ அல்ல. அதையும் மீறி உங்கள் மனதை கோபப்படுத்தி புண்படுத்தி இருந்தால் புண்படுத்தி இருந்தால் தயவு செய்து உங்கள் அம்மாவிடம் சொல்லி சாப்பாட்டில் உப்பை குறைக்க சொல்லுங்கள்.
வணக்கம்.
Wrong number.
Hello
Hello mister Guruparan இருக்கிறாரா?
ஆ நீங்கள்?
நான் வந்து சுகந்தி கதைக்கிறேன்.
ஆமாம்.
மிஸ்டர் குருபரன், உங்களை பத்தின கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தேவைப்படுது எங்களுக்கு, தெரிஞ்சு கொள்ளலாமா?
ஆ சொல்லுங்க.
நீங்கள் கிட்டத்தட்ட யாருக்கும் எதுவும் கிஃப்ட் கொடுத்தனீங்களா?
என்ன கிஃப்ட்டு?
அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட
அதான் கேட்கிறேன், நீங்க யாருக்கும் எதுவும் கிஃப்ட் கொடுத்தனீங்களாண்டு.
இல்லை இல்லை, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நாங்க வந்து எஸ்எஸ்ஐஓல இருந்து கதைக்கிறோம்.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன். இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
number எங்கே உங்களுக்கு?
எஸ்எஸ்ஐஓன்னா உங்களோட ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து number தருவீங்க தானே எங்களுக்கு?
அங்கே கொழும்பு இருந்தா?
ஓ, நான் கிளம்புல இருந்து கேட்கிறேன். எஸ்எஸ்ஐஓ உங்களுக்கு தெரியாதா?
இல்லை இல்லை, ஓ ஆமாம். சாரோட கதைக்க முடியுங்களா சாரோட?
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
இல்ல சாரோட எனக்கு கதை இல்ல தம்பி, எனக்கு உம்மோட தான் கதைக்க வேணும்.
மேனேஜரோட? ஆமாம்.
ஆ right, okay. ஒரு பைக் கொண்டு உங்களுக்கு கிஃப்டா கிடைச்சதா எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது, உண்மையா?
இல்லை இல்லை, அவ வேண்டினேன்.
அப்ப நீங்க வாங்கினீங்களா?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஓ, பேன் இல்லைன்னு சொன்னீங்க.
அது வந்து நான் காசு கொடுத்து வேண்டினேன்.
அந்த காசு எங்க இருந்து வந்தது உங்களுக்கு?
ஒரு பைக் கொண்டு வச்சிருந்தேன், அதை கொடுத்து வேண்டினேன்.
அதை கொடுத்து போட்டு நீங்க இது வாங்கினீங்க. அப்ப உங்களுக்கு கையால நீங்க கொடுத்துருக்க வேணுமெல்லோ?
ஆ கையால் நான் வச்சிருந்தேன் அந்த காசு.
எவ்வளவு கொடுத்த நீங்க கையால?
அது என்ன இப்போ இப்போ என்ன வேலை சார்? சும்மா நாங்கள் சொல்ல தேவையில்லையே உங்களுக்கு.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
சும்மா நீங்க சொல்ல தேவையில்லைன்னு சொல்லல. அது நான் எஸ்எஸ்ஓஐல இருந்து கதைக்கும் போது நான் உங்களை பற்றின எல்லா டீடைல்ஸும் கலெக்ட் பண்ணி போட்டு தான் கதைப்பேன்.
ஆ
உங்களை பத்தின ஒரு கம்ப்ளைண்ட் வந்தா அந்த கம்ப்ளைண்ட் நாங்கள் முதல்ல உங்களுக்கு சொல்லி உங்களை விசாரிக்கிறது இல்லையே முறை.
ம்
முதல்ல உங்கள்கிட்ட நாங்க விஷயங்களை கேட்டு போட்டு தான் எங்களுக்கு வந்த கம்ப்ளைண்ட்.
என்ன என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு? என்ன கம்ப்ளைண்ட் வந்தது?
நீ சிவகலா என்று யாருக்காவது வாஷிங் மெஷின் ஒன்று கொடுத்தீரா?
ம்
பலர்கிட்ட எம்புட்டோ சொன்னேன், பொட்டச்சி சாவாசம் வேணாம்னு. கடைசி வரைக்கும் கேட்க மாட்டேன்ட்டானே.
இல்லை,
அப்ப என்ன பெயர்ல இருக்கிற பிள்ளையை கொடுத்து நீர்?
ஒரு பிள்ளைக்கு நான் கொடுக்கல. நான் சும்மா கொடுக்குறேன். என்ன எனக்கு இதா பொட்டுதான் எனக்கு இந்த காசு சும்மா கொடுக்குறாங்க பிள்ளைக்கு. இவங்கெல்லாம் எங்க இருக்கா?
சிவகலா வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற,
நான் வந்து பயந்துட்டு.
அங்க இருக்கிறேன், பருத்தித்துறையில இருக்கிறோம், அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா உங்களோட அப்பா ஒத்துக்கொண்டாரு சிவகலா யாருன்னு தெரியும்.
ம் யாரு அப்பாவா?
ஓ, நான் இப்பதான் உங்களோட கடைக்கு கால் பண்ணேன். உங்களோட அப்பா மிஸ்டர் சிவனேசனுக்கு நான் இப்பதான் கதைச்சேனா.
யாரு சேவலா? எனக்கு யாருன்னு தெரியாது.
நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லு தம்பி. அந்த மிஸ் சிவகலான்றவா உங்களோட கையெழுத்து உட்பட சகல சகல டாக்குமெண்ட்ஸும் அவ வச்சிருக்கா.
ஆ சரி, என்ன பிரச்சனை இல்லை. இப்போ என்ன போலீஸ் கேஸா இல்லை அது?
ஓ, போலீஸ் கேஸ் தான். இப்ப என்ன, நீங்க கம்பெனி சாமான அவாக்கு சும்மா கொடுத்து போட்டு பர்சனலா நீங்க ஒரு பைக் எடுத்தா கம்பெனி பார்த்து கொண்டு இருக்காது தானே.
ஒரு சிறிய புறாவுக்கு போரா பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது.
ஒரு பிரச்சனையும் இல்லை. வந்தா போலீஸ் பிரச்சனை. எங்க எந்த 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 பிரான்ச் உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் number வேணும் உங்களுக்கு?
நீங்க எங்களுக்கு number தர வேண்டியது இல்ல தம்பி, இங்க எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆ
கலாம்போ சிஐடில இருந்து உங்களுக்கு அழைப்பாங்க.
ஆ சரி, பிரச்சனை இல்லை. அங்கே கதை number கொடுங்க, number நான் காய்க்கணும் அவரோட.
வீரர்களே, நாம் சிங்கங்கள். கர்ச்சித்து ஊரை கூட்டி அசிங்கப்படுத்தக் கூடாது.
அவைகிட்ட இருக்கு number ஆல்ரெடி. நீங்க எப்படி இந்த வேலைக்கு வந்து நீங்க
நான் என்ன வேலை செய்யணும் நான் என்ன வேலை செய்யணும் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க வேலை செய்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
சரி சரி, ஓகே.
உங்களோட மாமா தானே உங்களோட வேலையில சேர்த்து விட்டவர்.
யார் யார் அந்த மாமான்னு சொன்னா தான் நான் சொல்றேன்.
நான் கேக் இல்ல நான் கேட்கிற கேள்விக்கு நீர் பதில் சொல்ல வேணும்.
மாமாவா?
நீர் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல தேவையில்லை.
ஆ சரி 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 சொல்லுங்க.
பாபு ஸ்னேக் பாபு.
நீர் உம்மோட மாமாட உதவியோட தானே இந்த வேலைக்கு வந்த நீர்.
இல்ல இல்ல இல்ல
அப்புறம் ஒன்றிலிருந்து ஏழு மட்டும் பண்ண வேண்டி வரும், தெரியும் தானே?
அது பிரச்சனை. நான் எட்டு நேரம் ஜெயிலில் போட்டு வந்தேன்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
ஆ, அப்ப எத்தனை பேர்கிட்ட அடி வாங்கி இருக்கிறீர் இப்ப?
அடி வந்து இல்லை, நாங்கெல்லாம் போய் விரட்டுறது.
சட்டை கிழிஞ்சிருக்கு.
அப்ப நீர் சிவகலா விரட்டே இல்லையா?
யார் சிவாதாண்டே தெரியாது, நீங்க சிவாதாண்டே. அவன் இங்க விரட்டுங்க, நீங்க பையன் போயிட்டு நீங்க சொல்லுங்க.
சரி, மிஸ்டர் கண்ணன், மிஸ்டர் கண்ணன் உமக்கு தெரியுமான்னு சொல்லு.
மிஸ்டர் கண்ணங்கிற பிரான்ச் மேனேஜர், வேற கண்ணன் பேர்ல ஜெயந்திரன், அவர் பிரான்ச் மேனேஜர்.
அது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
அவர் வந்து சொல்றேன் நாம
பிரான்ச் மேனேஜர்ன்றது நீர் சொல்ல தேவையில்லை, எனக்கு தெரியும். எனக்கு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், சரியா?
என்னது
நான் ஓவர் the போன்ல யார் கள்ளன் யார் நல்லவன் பிடிப்பேன்.
பதினெட்டு ஆ சரி சரி ஓகே.
அண்ட புழுகன் ஆகாச புழுகன் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
அன்றைக்கு தான் நான் கதைக்கிறேன்.
சரி, ஒத்துக்கொள்றேண்ணா.
சரி தம்பி, ஓகே.
ஆ
உங்களோட நீங்க தந்த டீடைல்ஸின் படி நீங்கள் ஏதோ ஒரு தில்லு முள்ளு செய்திருக்கிறீங்க அப்படின்றது மட்டும் உங்களுக்கு விளங்குது.
நான் கம்மியாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
தம்பி குருபரன், நாங்க வந்து varnam fm ல இருந்து கதைக்கிறோம்.
அங்கேருந்து
நாங்க varnam fm ல இருந்து கதைக்கிறோம்.
சரி, ஓகே.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.